ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு தொக்கு தான் பார்க்க போகிறோம். கடுகு சீரகம் போட்டுட்டோம். இப்போ சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச பூண்டு போட்டுட்டு அதுக்கு மேலே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் பச்சை மிளகா, நான் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அப்புறம் வெங்காயத்தையும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க வெங்காயத்தை. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நல்லா வெங்காயம் வேகிற வரைக்கும் வதக்கியாச்சு. வெங்காயம் பாருங்கள் பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை நம்ம சேர்த்துப்போம். தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. லேசாக தண்ணி கொஞ்சம் அது மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு மூடிடுங்க. நல்லா தக்காளி வதங்கியாச்சு. இப்போ மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக சேர்த்தாலே நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிளகாத்தூள் நல்ல அப்படியே இதுவாகாத போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்பலாம் ஊற்ற தேவையில்ல, க ஏன்னா இது தொக்கு கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை நறுக்கி வச்சு அதை சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். முட்டை வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் சேர்த்துப்போம்.
இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து விட்டுருவோம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். சாப்பாடுக்கும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.